இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
மோசேக்கு உயிர்ப்பிக்கும் வல்லமை இருந்தது. அதை நீங்கள் நம்புகின்றீர்களா? இயேசு தோன்றும் வரைக்கும் மோசேயை போல் ஒருவர் இப்பூமியில் இருந்ததில்லை. அவன் தரிசனம் கண்டது மாத்திரமல்ல, தேவனோடு அவன் முகமுகமாய் பேசினான். மீரியாம் ஒரு தீர்க்கதரிசி. ஒரு நாள் அவள் அவனுடைய வார்த்தையில் தர்க்கம் செய்தாள். அப்பொழுது கர்த்தர், நீங்கள் தேவனுக்கு பயப்படுகிறதில்லையா? என் தாசனாகிய மோசே குறித்து சிந்தித்து பாருங்கள். இந்த வேளையில் இதுவரை உலகில் அவனைப் போல எவருமே இருந்ததில்லை, மோசேயை போல் எவருமே இருந்ததில்லை. நான் மோசேயிடம் பேசுகிறேன், உண்மையாயிராத தவறான ஒன்றை அவன் இதுவரை உரைத்திருக்கின்றானா? பார்த்தீர்களா? நான் மோசேயிடம் பேசுகிறேன், நீங்கள் தேவனுக்கு பயப்படுகிறதில்லையா? அவருக்கு விரோதமாக நீங்கள் ஒரு வார்த்தையும் பேசக்கூடாது என்று கூறினார். உடனே அவள் குஷ்டரோகத்தினால் பீடிக்கப்பட்டு மரித்துக் கொண்டிருந்தாள். அதற்கு பின்னர் அவள் அதிக காலம் வாழவில்லை. மோசேயோ அவளுக்காக விண்ணப்பம் பண்ணினான். நூற்றி இருபது ஆண்டுகள் அவன் ஊழியம் செய்த பிறகு, இல்லை எண்பது ஆண்டுகள் அவன் ஊழியம் செய்த பிறகு, அவனுடைய நூற்றி இருபதாம் வயதில் அவன் மலையின் மேல் ஏறி அங்கு மரித்து பள்ளத்தாக்கில் அடக்கம் பண்ணப்பட்டான். ஆயினும் அந்த உயிர்ப்பிக்கும் வல்லமை அவன் மேல் தங்கியிருந்தது. ஏறக்குறைய எண்ணூறு ஆண்டுகள் கழித்து அவன் மறுரூப மலையின் மேல் நின்று கொண்டிருந்தான். ஆமென். அவன் யாராயிருந்தான்? அவன் உயிர்த்தெழுதலில் சேர்த்துக் கொள்ளப்பட்டான். நிச்சயமாக அவன் சேர்த்துக் கொள்ளப்பட்டான். தேவனுடைய உயிர்ப்பிக்கும் வல்லமையை அவன் பெற்றிருந்தான். அவன் மறுரூப மலையின் மேல் நின்று கொண்டிருந்தான். யோபு, ஆபிரகாம், ஈசாக்கு உயிர்த்தெழுதலின் நாளின் பரிசுத்தவான்களை பாருங்கள். அந்த மகத்தான காலை வரப்போகிறது என்பதை யோபுவும் மற்றவர்களும் அறிந்திருந்தனர். எனவே யோபு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று அறிவேன் என்று கூறினான். அது கிறிஸ்து தோன்றுவதற்கு நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னர். உண்மையாகவே யோபின் புத்தகம் ஆதியாகம புத்தகத்திற்கு முன்பாகவே எழுதப்பட்டது என்றும் வேதாகமத்திலேயே மிகவும் பழமையான புத்தகம் என்றும் அவர்கள் வலியுறுத்தி கூறுகிறார்கள். அவனுடைய சோதனைகளில் நாம் இப்பொழுது சோதனைகளின் வழியாக கடந்து செல்லும் விதமாக அவனுக்கு பூமியில் மிகவும் நெருங்கிறவளாயிருந்த அவன் மனைவியும் கூட தேவனை தூஷித்து ஜீவனை விடமாட்டாயா என்று கூறினாள். அவனோ, நீ பைத்தியக்காரி பேசுவது போல் பேசுகிறாய், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்றான். தேவனுடைய ஆவி அவன் மேல் வந்தபோது அவன் தீர்க்க தரிசனம் உரைக்கத் தொடங்கினான். அப்பொழுது அவன், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த என் தோல் முதலானவை அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன் என்றான். அவன் தன்னை அடக்கம் செய்வதற்காக ஒரு இடத்தை ஏற்பாடு செய்தான். அவன், நாம் இந்த நிலத்தை வாங்குவோம் என்றான். அவன் அங்கே வாங்கின இடத்திலேயே அவன் அடக்கம் செய்யப்பட்டான். அதன் பின்னர் ஆபிரகாம் என்று பெயர் கொண்ட ஒருவன் தோன்றினான். சபையானது வளர்ந்து வருகிறது, மேலும் வளர்ந்து வருகிறது. ஆபிரகாம் அவனும் கூட மறைந்துள்ள தேவனுடைய வல்லமையை பெற்றிருந்தான், நித்திய ஜீவன். ஏனெனில் தேவன் அவனை அழைத்தார். இப்பொழுது கவனியுங்கள், அவன் மரித்தபோது இல்லை, அவனுடைய மனைவி சாராள் மரித்தபோது அவன் பாலஸ்தீனாவில் யோபுவின் கல்லறையின் அருகே ஒரு நிலத்தை வாங்கி அங்கே சாராளை அடக்கம் பண்ணினான். ஆபிரகாமும் கூட மரித்து சாராளோடு அடக்கம் பண்ணப்பட்டான். ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான். ஈசாக்கு அவன் மரித்தபோது அவனும் அதே நிலத்தில் நித்திரை பண்ணினான். ஈசாக்கு யாக்கோபை பெற்றான். யாக்கோபு எகிப்தில் மரணமடைந்தான். ஆனால் அவன் உயிர்ப்பிக்கும் வல்லமையை கொண்ட தீர்க்கதரிசியானதால் அவன் யோசேப்பிடம், இங்கு என்னை அடக்கம் பண்ண வேண்டாம், தீர்க்கதரிசியாகிய என் மகனே இங்கே வா, தேவன் ஊனமாக்கின இந்த இடுப்பின் மேல் உன் கையை வைத்து இங்கு என்னை அடக்கம் பண்ணுவதில்லை என்று பரலோகத்தின் தேவன் பேரில் ஆணையிட்டுக் கொடு என்று கூறினான். அந்த மனிதனுக்குள் என்ன இருந்தது? எகிப்து ஏன் மற்ற இடத்தைப் போல் நன்மையாக இல்லை? அவன் ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தான். உயிர்த்தெழுதல் எங்கு சம்பவிக்கப் போகிறது என்பதை அவன் அறிந்திருந்தான். அது எகிப்தில் அல்ல, பாலஸ்தீனாவில் நிகழும். எனவே அவன், ஊனமாக்கப்பட்ட என் இடுப்பின் மேல் உன் கையை வைத்து நீ இங்கு என் எலும்புகளை அடக்கம் பண்ண மாட்டாய் என்று நான் ஆராதிக்கும் பரலோகத்தின் தேவன் மேல் நீ ஆணையிட்டுக் கொடு. என் மகனாகிய தீர்க்கதரிசியே, என்னை அங்கு கொண்டு சென்று அடக்கம் பண்ணு என்று கூறினான். யோசேப்பும் ஒரு தீர்க்கதரிசி. அவன் அவ்வாறே ஊனமுற்ற தன் தந்தையின் மேல் கையை வைத்து, ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோப்பின் தேவனை கொண்டு நான் ஆணையிடுகிறேன், நான் உம்மை இங்கு அடக்கம் பண்ண மாட்டேன் என்றான். அவன் மரித்தபோது அவனை கொண்டு போய் அந்த நிலத்தில் அடக்கம் பண்ணினார்கள். ஏன் ஏன் யோசேப்பும் இங்கு என்னை அடக்கம் பண்ண வேண்டாம், அங்கே அடக்கம் பண்ணுங்கள் என்று கூறினான். ஏன்? தேவன் எல்லாவிடங்களிலும் தேவனாயிருக்கிறார். ஆனால் அவருக்கு ஒரு திட்டம் உண்டு. யோசேப்போ ஒரு தீர்க்கதரிசியாயிருந்தான். அவன் கூறின வார்த்தைகளை கவனியுங்கள். ஒரு நாளில் தேவனாகிய கர்த்தர் உங்களை சந்தித்து உங்களை இந்த தேசத்தை விட்டு கொண்டு போவார். அப்பொழுது என் எலும்புகளை இவ்விடத்திலிருந்து கொண்டு போவீர்களாக என்று ஆணையிடுவித்துக் கொண்டான். அந்த உயிர்ப்பிக்கும் வல்லமை அவனுடைய எலும்புகளில் இருந்தது. ஓ, கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். இங்கு என் எலும்புகளை அடக்கம் செய்ய வேண்டாம், அங்கே அடக்கம் செய்யுங்கள். அவை வாக்குத்தத்தங்களாய் உள்ளன. இயேசு வரும்போது நான் இங்கு ஒரு வேத வாக்கியத்தை குறித்து வைத்துள்ளேன். மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனம். இயேசு மரித்தோரிலிருந்து எழுந்ததை யோபு முன்கூட்டியே கண்டு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த என் தோல் முதலானவை அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன், அவரை நானே காண்பேன் என்றான். அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஆபிரகாம் ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தான்.
அதாவது ஒரு தீர்க்கதரிசியாயிருந்தான். ஈசாக்கு ஒரு தீர்க்கதரிசியாயிருந்தான். யாக்கோபு ஒரு தீர்க்கதரிசியாயிருந்தான். யோசேப்பு ஒரு தீர்க்கதரிசியாயிருந்தான். அவருடைய வார்த்தையின்படி அவர்கள் தேவனுடைய வெளிப்பாட்டை பெற்றிருந்தனர். ஈஸ்டர் காலை என்று அந்த ஒருவர் வந்து அவர் மேல் விசுவாசம் வைத்திருந்தவர்கள் அனைவரையும் மீட்டுக் கொண்டார். வேதாகமத்தின்படி அவர்களும் கூட உயிரோடு எழுந்தனர். அந்த உயிர்ப்பிக்கும் வல்லமை யோபுவின் கல்லறைக்குள் சென்றது. அங்கு அவனுடைய எலும்புகளில் ஒரு கரண்டி அளவு தூளும் கூட காணப்படவில்லை. நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக அவனுடைய எலும்புகள் அழுகிக் கொண்டே வந்திருந்தது. அவை பூமியின் வாயுக்களாக மாறின. அங்கு சாம்பல் தூள் மாத்திரமே இருந்தது. ஆயினும் அதே சமயத்தில் தேவனுடைய வார்த்தையின்படியான வாக்குத்தத்தத்தின் விளைவாக அந்த உயிர்ப்பிக்கும் வல்லமை நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் கழித்து வந்தபோது, ஆம், அந்த உயிர்ப்பிக்கும் வல்லமையானது யோபு, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பு அனைவரையும் அவரோடு கூட கல்லறையிலிருந்து உயிரோடு எழச் செய்தது. வேதம் அவ்வண்ணமாய் கூறியுள்ளது. பரிசுத்த மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனம், அதாவது பூமியின் தூளில் நித்திரை பண்ணிக் கொண்டிருந்த அநேக பரிசுத்தவான்கள் ஈஸ்டர் காலையில் அவர் உயிரோடு எழுந்தபோது அவர்களும் உயிரோடு எழுந்து கல்லறைகளை விட்டு புறப்பட்டு வந்தனர் என்று கூறியுள்ளது. ஏன்? அவர்களிடம் மறைந்துள்ள வல்லமை இருந்தது. அவர்களிடம் உயிர்ப்பிக்கும் வல்லமை இருந்தது. பாருங்கள், அவர்கள் மரித்தோரிலிருந்து எழுந்து உயிர்த்தெழுதலில் அவருடன் கூட சென்றனர். அவரோடு அவர்கள் உயிர்த்தெழுதலை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் உயிர்ப்பிக்கும் வல்லமையினால் நிறைந்திருந்தனர். அவர்கள் அந்த உண்மையான ஈஸ்டர் முத்திரையை பெற்றிருந்தனர்.